திருச்சிற்றம்பலம். 42வது அபிராமி அந்தாதி பாடல். இடங்கொண்டு விம்மி இணைகொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலைகொண்டு இறையவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல் அரவின் படம்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே அப்படின்ற இந்த இடத்துல அபிராமி பட்டர் அம்பிகையினுடைய அந்த தனபாரங்களை பற்றி வர்ணனையா சொல்ற. இடங்கொண்டு விம்மி, அதாவது ரெண்டும் தகுந்த இடங்கள்ல இருக்கிறது அப்படின்னா, விம்மினா பெருத்து இருக்கிறது என்று சொல்ற. இணை கொண்டு, ஒன்று கொண்டு ரெண்டுமே இணையாக இருக்கிறது அப்படின்ற. இறுகி இளகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு, அந்த தனங்கள் எப்படி இருக்கிறதாம், மலை போல இருக்கிறதாம். அந்த மலை போன்ற தனங்களிலே முத்து மாலை அணிந்திருக்கிறாளாம். முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறையவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி அப்படின்ற. சிவபெருமானுடைய நெஞ்சம் எப்படிப்பட்ட நெஞ்சமாம், வலிமையான நெஞ்சமாம். ஏன்னா ஆசையான அந்த காமனையே எரித்தவர் அல்லவா சிவபெருமான். அப்படிப்பட்ட வலிய நெஞ்சத்தை உடைய சிவபெருமானையே அம்பாள் மயக்கிட்டாளாம். அதுதான் சொல்ற, இறையவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை. அப்படி எதற்குமே அசையாத அந்த சிவபெருமான், வலிய நெஞ்சத்தை உடைய சிவபெருமானை உன் எண்ணத்திற்கேற்ப ஆடும்படி செய்தவளே அப்படின்ற நலம் கொண்ட நாயகி, நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்கின்ற கொள்கை உடையவள். நல் அரவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. அம்பாளுடைய அந்த இடை எப்படிப்பட்ட இடையாக இருக்கிறதாம், பாம்பு படம் எடுப்பது போன்ற இடையாக இருக்கிறதாம். பனிமொழி வேத பரிபுரையே, அம்பாளுடைய சொற்கள் அந்த பேச்சு எப்படி இருக்கிறதாம், குளிர்மையான பேச்சாக இருக்கிறதாம். வேதங்களை தன்னுடைய காலில திருவடியில சிலம்பாக அணிந்திருக்கிறாளாம். இதைத்தான் இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.